இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பார்த்தோம்னா மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். பெரிய பெரிய சுறா, திமிங்கலம் அதே மாதிரி தான் பிடிக்க போகிறோம். நீ என்ன ஏற போட போகிறோம்னா புழு தான் போட்டு மீன் பிடிக்க போகிறோம். இப்போ வாங்க, பெரிய மீன் மாட்டு தான் பார்ப்போம். தூரத்தில் தண்ணி போட்டுருக்கேன். நான் கடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அண்ணா மாட்டிக்கிட்டு பாருங்க, மாட்டிக்கிட்டு பெரிய சுறா மாட்டிருக்கு பாருங்க. சுறா சுறா அசுரண்டா அண்ணா பாருங்க, சுறா சுறா பார்த்தீங்க, சுறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுறா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது சுறா இல்லை, நம்ம தொப்ப மாமா. பார்த்துக்கிடுங்க, நம்ம தொப்ப மாமாவை பார்த்துடலாம். இதை தொப்ப மாமா, தொப்ப மாமாவுக்கு நல்ல புழு அது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க நம்ம தொப்ப மாமா.
கறக்கி கறக்கி மீனை கறக்கி கறக்கி இதாக்கிடுவோம்.
தொப்ப மாமா வந்து என்னைக்கும் தொப்பை வச்சுன்னா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இந்த தொப்ப மாமா தான் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நினைச்சி நீ கடிக்குதான் பார்ப்போம். நான் கடிக்க ஆரம்பிச்சு, நான் கடிக்கி, நான் கடிக்கி, அண்ணா ஆ ஆ அண்ணா அண்ணா இப்போ என்னப்பா
பெருசு ஒன்றும் வர மாட்டேங்குது. மீடியம் தான். மீடியத்துக்கு தான் இவ்வளோ அலம்பல் கொடுக்கு.
பாருங்க, எவ்வளோ குட்டி மீனா இருந்துட்டாங்க இருந்து என்ன ஆட்டம் காணிக்கு நம்மளுக்கே. பாருங்க, தொப்ப மாமாக்கு தம்பி எப்படி ரீலோட சவுண்டை கேட்டீங்களா? அப்பா அண்ணா துள்ளிட்டான். அண்ணா ஓடுது, அண்ணா ஓடுது, அண்ணா ஓடுது. நம்மளுக்கே டிமிக்கே காணிக்குது. நம்ம இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். இப்போ பாருங்க, இவ்வளோ மீன் பாருங்க, இவ்வளோ மீன் தான் பிடிச்சிருக்கோம். திரும்பியும் போட்டு நான் உள்ள போகுது, நான் வெளியே வருது. போது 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 போது. அண்ணா மாட்டிட்டு, அண்ணா மாட்டிச்சு பாருங்க. என்னப்பா இப்படி இழுக்கு பெருசு மாதிரி? அம்மா ஃப்ரெண்ட்ஸ், தொப்ப மாமா, ஏ தொப்ப மாமா பாருங்க, தொப்ப மாமா எப்படி இருக்காங்க பாருங்க, பச்சை பச்சைன்னு இருக்காங்க பாருங்க, எப்படி இருக்குங்க மீனை பாருங்க எப்படி அண்ணா துள்ளிட்டு பாருங்க. எடுத்து சாக்குள்ள போட்டு வச்சுருவேன். வெள்ளை தான் அடிச்சோம். அண்ணா ட்ராக் லூஸ் வச்சிருக்கோம்ல, அதான் இப்படி இருக்கும். ட்ராக் ரொம்ப லூஸாக வச்சிருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனுக்கே அந்த ரீல் சவுண்டை பார்த்தீங்களா? நாங்கள் ட்ராக் அவ்வளோ லூஸாக வச்சிருக்கோம் பாருங்க. என்ன குத்துது, கழட்டிடலாம் பார்த்துக்கோங்க. குத்துது. இது நம்ம தொப்ப மாமாக்கு தம்பி ஃப்ரெண்ட்ஸ். அதான் பார்த்தேன், என்னடா வயிறு இவ்வளோ பெருசா இருக்குன்னு பார்த்தா நம்ம தொப்ப மாமாக்கு தம்பி முன்னாடியே துள்ளிட்டே இருக்கு. உள்ள போட்டுடலாம். என்னப்பா மிஸ் ஆகிட்டே இருக்கு?
இப்போ ஒழுங்கா விடல.
ரோஸாக தான் இருக்கும். என்னப்பா திமிங்கலம் தானே?
நீங்களும் மாதிரி தான் இருக்கு. அதுக்கு தான்
திமிங்கலமே தான். இனி வரும் திமிங்கலம். ஒரு ஓம்னு வந்து அடிச்சு மீன் இன்னும் வரல.
கடிக்குது அப்பா, லேஸ் லேஸா கடிக்குதுப்பா.
போச்சு தான். என்னப்பா திமிங்கலம் திமிங்கலம்.
இல்லை, மாட்டுவா, திமிங்கலம் மாட்டுவா, புறா மாட்டுவா, ஒன்றுமே தெரியாது.
ஆ கடி கடிக்கல. நான் திமிங்கலம் மாட்டிக்கிட்டு. திமிங்கலம் திமிங்கலம் திமிங்கலத்தை பாருங்க, எப்படி துள்ளி துள்ளி வரும் பாருங்க. அப்படி சில்லு சில்லுன்னு வரும்.
துள்ளி துள்ளி ஏறுவா.
அப்படி சில்லு சில்லு உள்ள விட்டுறதுல.
ம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திமிங்கலம். நம்ம திமிங்கலம் அண்ணே எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? அப்படி சில்லு சில்லுன்னு அப்படி பாஞ்சு வரும் பாருங்க. இதை நம்ம உள்ளே விட்டுறலாம்.
இதுல உள்ள
சைலண்ட் வலிவு போயிட்டு என்ன பண்ண திமிங்கலம். நான் திமிங்கலம் ஒரு விதமாக கட்ட போகுது. அப்படி அண்ணா அண்ணா ரெண்டா என்னப்பா இது? திமிங்கலம் போடு போடு. நம்ம தொப்ப மாமா டான் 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 டான். நம்ம தொப்ப மாமா பாருங்க எப்படி இருக்கான். நம்ம தொப்ப மாமா எப்படி தொப்ப மாமா பார்த்து எவ்வளோ பெருசா இருக்காங்க பார்த்தீங்களா? தொப்ப மாமா டெய்லியும் எப்பவுமே சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். இதான் நம்ம தொப்ப மாமா. என்ன இங்கேருந்து அங்கே குறுத்து விட்டு எங்கேருந்து இங்கே எவ்வளோ பெருசா
எப்பா இந்த சைடு கொறுத்து இருந்தது அந்த சைடு கொறுத்து விட்டணும்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு நம்ம தொப்ப மாமா தான். உள்ள போட்டுடலாம்.
ஃபோட்டோ எடுக்கலாமா? அப்படி
போட்டுடலாம். அதுக்கு தான் இவ்வளோ பெருசு இருக்கு. இப்போ அதில் போய் பார்த்தா ரோஸ் தான். என்ன பெருசு பெருசுமா ஏதோ கொண்டு போகுது.
போட்டு போட்டு
இப்படி ஆட்டி ஆட்டி அப்படியே வந்து போகுது. நான் சரிக்கு
தாமரை கிட்ட
சரிக்கு அப்படியே சரிக்கு சரி.
விரால் கடிக்கும் தாமரை கிட்ட.
கடிச்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும். மாட்டோம். அண்ணா
ஐயோ மிஸ்ஸு.
ரைட்டு. என்ன உள்ளது? ஓ ஓ என்ன என்ன என்ன
என்னாச்சு?
என்ன வாட்டி போட்டு பாருங்க பாருங்க.
தொடர்ந்து 3 வாட்டி அடிச்சாச்சு, மாட்டை ஸ்ட்ரைக் கொள்ளவே மாட்டேங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
அடுத்த கடிக்கு பாருங்க எத்தனை வாட்டி அடிச்சது. ஆ மாட்டிக்கிட்டே.
எம்மாடி
எம்மா ஃபியானு மாதிரில கரங்கி வருது.
அதான் அந்த குட்டி மீன் என்ன பாடுற சுத்தி இதுக்கு
ஃபியானு மாதிரில கரங்கி வருது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நம்ம தொப்ப மாமாக்க தம்பிக்கு தம்பி பாருங்க பாருங்க. இதுதான் நம்ம இதுக்கு தம்பி. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் வலிக்கிட்டு டோப்பி மீன் கூட இப்போ வலிக்கிட்டுருங்க. என்ன காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது.
காலங்கள் மாறிச்சா? காலங் கவியாகி போகும்.
சுத்தி வியூஸ பாருங்க,
எப்போ என்ன சூப்பராக பெரிய குளம்,
பெரிய குளம்.
முகமூடி அணிகின்ற உலகிலே
பெரிய குளம்.
பெருசு.
பெருசாப்பா?
ஆமா
பிளாக்கா?
கிளறு.
தியாலி எப்ப
ஓ
பெருசு மாதிரி தான் இருக்கும்.
ஜம்முடி எடு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளறு, நம்ம கிளறு, மண்டை கிளறு,
மண்டை கலரு,
அப்ப எடுங்க.
மண்டை கலரு,
கிள கிள
மண்டை கலரு, மண்டை கலர்.
கிளறு கிளறு, தம்பி கிளறு.
இந்த கிளற
இது பிடி, ஏற்றி பிடிச்சாதான் அது இதாகும். அந்த இல்லைன்னா முள்ள இதாகும். அந்த குழு நீ அப்படியே வச்சு அது அந்த இதை அப்படி குத்த விட்றாத, குத்த விடாம அப்படி இருத்தி இதை நான் எடுக்க.
அப்ப கீழே வைங்க, கீழே வச்சு காலை வச்சு
நீ பிடிச்சிக்க.
இந்த மண்டை கலர் மாட்டினாதான் ஏதோ சிறையாப்ப.
சரி, ஆமாம், மண்டை.
நாங்களும் பெருசு
ஆமாம், நானும் அப்படிதான் நினைச்சேன். பெருசு போலுக்கு, பெரிய மீன் போலுக்கு, பெரிய.
பெரிய மீன். ஐயோ பெரிய ஸ்லோபி. ஐயோ இன்னும் கறிக்கு வசமான மாட்டி.
ஆமா, அது மண்டை கலர் மாட்டிருக்கு, மண்டை கலர்.
மண்டை கிளறுனா இந்த முதுகு வலிக்கு அப்படின்னா நல்லா வைத்தியம் பழகல் உண்டது. ஆனால் நம்மளுக்கு இது தேவையில்ல, விட்டுலாம். வேம்பா
ம்,
இங்க விடல, இங்க விடு, இந்த சைடு விடு.
ஆமா,
ஆமா இந்த சைடு விட்டாதான் சுகுந்தரமா.
பாருங்க எப்படி அடிச்சுட்டு போகுதுன்னு பாருங்க. நம்மளும் கறிக்கு ஒரு பெரிய மீன் கடிக்கிட்டு இந்த மண்டை கலர் கிடச்சிருக்கு.
மண்டை கலர் அடிச்சிட்டு, மண்டை கலர். நானும்
அது இந்த மீனெல்லாம் மருத்துவ குணத்துக்கு நல்லது, முதுகு வலி அந்த மாதிரினா நல்லது. அப்படியேப்பா.
புழுக்கு நீளத்தை பாருங்க.
ஆமா, எல்லாம் அணகுண்டா இல்ல, அணகுண்டாக தம்பி
டேஸ்ட் உள்ளே பெஸ்டா டேஸ்ட் கூடினது இந்த இதுதான்.
கிளறு, மண்டை கலர்.
மண்டை கலர் நாட்டு மீன்.
ஆமா, நாட்டு மீன்னா அந்த பிராட்
ஆனா இது கேடாப்பா?
இது
இது
இது நல்லா இது மொசரை தான்
இதாம உள்ள டேஸ்ட் கேடு.
கேடு கேன்சர் வருமா?
அடுங்காவ.
ஆனா அது உண்மையான்னு தெரியாது. அதேம்பா.
ஆமா,
ஏசியன் கேட்ஃபிஷ் தானே?
ஆமா, ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ்.
ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ் கேடுன்னு சொல்லுவாங்க.
வித்தியாசமா கொண்டு போகுது, வித்தியாசமா.
அடுத்த ஒரு குட்டி மீன் மாட்டி உள்ளது. வருகிறார் வருகிறார், வந்துகிட்டே இருக்கிறார்.
ராஜராஜ சோழன் இல்லை விட்டுறதா இதுக்கே பைக்கில் போட்டுக்கிறா. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு. நம்ம தொப்ப மாமாக்க தம்பி, இது தம்பி
புழுகு எப்படி மேலே வந்துட்டு பத்தியா? கொக்கிலேருந்து மேலே வந்துருக்கு.
விட்டுருதா
விட்டுரு.
இது என்ன விடு
கொஞ்சம் வலியுது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, அந்த மீன் எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, வலியுது போல ஃப்ரெண்ட்ஸ்.
கலங்கூடும் இது கரையாகி போகும்.
இதுக்கிட்ட போட்டு பாருங்க, திடீர்னு வந்து
பக்கத்துல ஒரு வாத்து கூட்டம் நடமாட்டிட்டு இருக்கு பாருங்க. அங்க சைடு பாருங்க, வாத்து கூட்டம் நடமாடிட்டு இருக்கு.
மழையில நனைஞ்சு அப்படி சொகுசா இருந்துட்டு இருக்கு. என்ன புதுசா இருக்கு.
குளத்தை விசாரிச்சிட்டு இருக்கு, என்ன குளம் எந்த குளம்னு.
பொடி பொடி
பொடிசு
பொடி அது பொடி சொல்லுது, பொடி சொல்லுது அப்படின்னு ரொம்ப நேரம் போடுது.
பொடி பொடி. அது பெருசு மாட்டேன்னு பார்த்தாச்சுன்னா பொடிசு பொடிசா மாட்டு.
அதான் இருக்கா பெருசு
பொடி
சுறா மாட்டான்டாமா?
மட்டும்.
சுறா மாட்டாண்டாமா?
சுறா மாட்டான்டாமா?
இது இதை விட்டுறதா விட்டுறதா இல்லை பைக்கில் போடுறதா?
சுறா மாட்டினா தானே எங்களுக்கு இதா இருக்கும்.
விட்டுரு விட்டுரு, அது குட்டி மீன்.
குட்டி மீன்
ஃப்ரெண்ட்ஸ் வலியுது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வலிவிட்டே போகுது.
எத்தனை உள்ள விட்டாச்சு அப்படிதானே?
ஆமாம்,
ஒரு 10
பத்தனை விட்டுருக்க மாட்டோம், அஞ்செண்ணம் போல தான் விட்டுருக்கோம்.
இல்லை 10 விட்டுருக்கோம். எல்லாம் இந்த வைத்திய குணம் மீன் இல்லை மண்டக்கலா.
நாங்கள் இது வரைக்கும் எத்தனை மீன் பிடிச்சி உள்ளே விட்டுருக்கோன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
ஏ
நான் கொண்டு போய்
மழை லேட் லேட்டாக துளி போட்டுட்ருக்கு.
நான் மழை பெஞ்சாலும் மீன் பிடிக்கவே முடியாது.
நான் மிஸ் ஆயிட்டு
விடாத கருப்பு,
ஆ
விடாத கருப்பு.
என்ன குடிக்கு மழையா? அண்ணா அப்பா என்னப்பா நீ
கரங்கி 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 ஒரு
கரங்கி கரங்கி வரும், கரங்கி கரங்கி வரும், கரங்கி கரங்கி வரும், கரங்கி கரங்கி வரும்.
நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா சைஸான மீன் தான். இங்கே எடுத்து வச்சுக்கலாம், கலத்திக்கலாம். கலத்த முடியல.
இது கிடக்குனேன்னா ஜென்மத்துக்கு எடுக்க மாட்டானே.
எடுத்தாச்சு. நல்லா சைஸான மீன் பைக்கில் போட்டுடலாம்.
பெருசான மீன்.
வயசான மீன், வயசாகி கலவனா போகுது.
இருக்கிறதுலே வயசான குளம் மீன்னா
போட்டோ எடுத்தியா? போட்டோ எடுத்தியா?
வயசான
மீனா
ரோஸ் வெள்ளை இல்லை பச்சை
ரோஸ் ரோஸ் பச்சை பச்சை கலர் மீன், சிவப்பு கலர் மீனெல்லாம் இந்த குளத்துல உண்டு.
பச்சை
பெரிய பெரிய மீனெல்லாம் உண்டு.
அதெல்லாம் இந்த நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பெருசாக இருக்கக்கூடிய பிளாக்கு, பிளாக்கோடி பெருசு ரோஸு, ரோஸோடி பெருசு இந்த இது சோப்பு, சோப்போட பெருசு தான் பச்சை. பச்சை தான் ரொம்ப பெருசாக வளரும். கடி நான் உள்ள கொண்டு போ. அண்ணா அண்ணா ஆ ஆ அண்ணா
மிஸ்ஸிங்.
அண்ணா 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 ஆ அண்ணா
கடிக்குது கடிக்குது.
அண்ணா
நல்ல பொடிசாக தான் இருக்குது. பெருசாலாம் உண்டு, ஆனால் கடிக்க மாட்டேங்க ஒன்றுமே.
நான் போடு,
பெருசு கடிக்கிறதுக்கு முன்னாடி பொடிசெல்லாம் வந்து கடிச்சிரும்.
நான் உள்ள கொண்டு போகுது.
உள்ள கொண்டு போன வரைக்கும் அடிங்கப்பா. கறக்கி கறக்கி அடிக்குது.
இப்படி கறக்குது. சரி, இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். டாடா, பாய் பாய், சுயோ, குட் பை.